ஸோ ஒரு நாட்டின் வளர்ச்சிக்காக வேலை செஞ்ச ஒரு மாநிலத்தை தண்டிக்கும் விதமாக ஒரு திட்டம் அமையக்கூடாது. புரியுதா? நல்லா படிச்சு ஒருத்தன் சாஃப்ட்வேர் வேலைக்கு போயிட்டான்ற ஒரே காரணத்துக்காக அவனை தண்டிச்சு அவன் சம்பளத்துல இருந்து ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் பிடுங்கி அப்பா வச்சுப்பாருன்னா அது எப்படி நியாயமா இருக்கும்? உண்டா இல்லையா? அப்ப அவனால அவன் பிள்ளைங்களை எங்கேயும் கூட்டு போகணும்னு ஆசைப்பட்டாலும் கூட்டு போக முடியாது, எதுவும் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஆயிடுது இல்ல? அவன்கிட்ட இருக்கிற மிச்சம் அந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் வச்சு தானே அவன் அவன் பிள்ளைங்களை கவனிக்க முடியும். இவன் வேலை வெட்டிக்கே போகாம தண்டமா அப்பாட்ட இருந்தா அவ்வளவு காசையும் வாங்கி இவன் ஜாலியா செலவு பண்ணிட்டு உட்காந்துருப்பான்னா இது என்ன விதத்துல நியாயமாகும்? யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? இதுக்கு பேர் சமத்துவம் கிடையாது, இதுக்கு பேர் ஏமாத்து வேலை. சரியா? இதை தான் வந்து பிடிஆர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ கரண் தாப்பரின் எல்லா கேள்விகளுக்கும் அவர் திணறவே இல்லை. அவர் கடைசியா கேட்டப்ப இதுதான் கேட்டார், இப்போ நீங்க சொல்றதை பார்த்தா நீங்க செசஷன் கேட்குறீங்களா அப்படின்னாரு, தனி நாடு கேட்பீங்களா அப்படின்னு. அவரு தெளிவா அதை புரிஞ்சுக்கிட்டாரு, இவன் நம்மளை கோத்து விட பாக்குறான்டா அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த செசஷன்லாம் சொல்ல மாட்டேங்க, நான் சொல்ற உதாரணம் இதுதான், புரிஞ்சுக்கிங்க. இது வந்து மொத்தமா நாடு.